பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? பிரசங்கி 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். தேவன் உன் வார்த்தைகளினாலே கோபம் கொண்டு உன் கைகளின் கிரியையை அழிப்பானே. தேவ ஜனமே, இன்றைக்கு அநேக நேரத்தில் நாம் படுகிற பிரயாசத்திற்கு பலன் வருவதே இல்லை. காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவர் நம் ஜெபத்தை கேட்கவில்லை என்பது இல்லை. மாறாக நம்மிடத்தில் இருக்கிற சில தவறுகள், அதிலும் நம் வார்த்தையினால் செய்கிற சில பாவங்கள் தான் காரணம். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் எகிப்திலிருந்து புறப்பட பண்ணி கானானுக்குள் பிரவேசிக்க செய்வேன் என்று வாக்கு பண்ணினார். வாக்குத்தத்தம் செய்தவர் மாறாதவர். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். சொன்னால் அதை நிறைவேற்றும் வரையில் அவர் ஓய மாட்டார். அப்படி இருந்தும் ஏன் 2 பேரை தவிர மற்றவர்கள் கானானுக்குள் பிரவேசிக்கவில்லை என்றால் அவர்களுடைய வார்த்தையினால் தான். ஏனென்றால் வனாந்திரத்தில் அவர்கள் அநேக முறுமுறுப்புகளை தங்கள் வாயினால் சொல்லுகிறார்கள். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் அவர்களை நடத்தி கொண்டு போகும்போதே எங்களுக்கென்று ஒரு தெய்வத்தை உண்டாக்கும் என்று வேறு தேவர்களை தேடினார்கள். வாயின் வார்த்தையினால் அதிகம் பாவம் செய்தார்கள். அதனுடைய பலன்தான் அவர்கள் அங்கேயே மரித்தார்கள். தேவ ஜனமே, அவர்கள் எகிப்தில் அடிமையாயிருந்த நாட்களுக்கு சந்தோஷத்தை அனுபவித்திருக்க வேண்டும் தான். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிந்து அவர்கள் புறப்பட்ட உடனே அந்த கானான் தேசத்திற்குள் போய் சந்தோஷத்தை அனுபவிக்க வேண்டியவர்கள் தான். ஆனால் வாயினால் பேசின சில வார்த்தைகள் ஆண்டவரை கோபமூட்டிற்று. ஏன் மோசேயை எடுத்துக் கொள்ளுங்கள், அவ்வளவு காரியங்களை ஆண்டவருக்காக செய்கிறான். ஆண்டவர் அவனை தெரிந்து கொண்ட போது நானிடத்தில் குறைவுகள் இருக்கிறது என்று தெரிந்தும் ஆண்டவருக்காய் வருகிறான். அது மாத்திரம் அல்ல, அத்தனை லட்சம் ஜனங்களை வனாந்திரத்தில் நடத்துவது என்பது லேசான காரியம், மிகவும் கடினமான காரியம்தான். ஆண்டவருக்காக அதை செய்தான். ஆனால் அதன் பிரயாசத்தின் பலனை அவன் அனுபவிக்கவே இல்லை. அத்தனை பேரை நடத்தினதற்கான ஆசிர்வாதத்தை ஆண்டவர் வைத்திருந்தார். ஆனால் அவன் பெற்றுக்கொள்ளவே இல்லை. ஏனென்றால் அதற்கு காரணம் என்ன தெரியுமா? இஸ்ரவேல் ஜனங்களின் வார்த்தை தான். அவர்கள் வார்த்தையினால் மோசேயை தொந்தரவு செய்கிறார்கள். தண்ணீர் எங்கே? எங்களுக்கு குடிக்க தண்ணீர் தாரும், வனாந்திரத்தில் சாகவா கொண்டு வந்தீர் என்று சொன்ன போது, இதோ நான் தண்ணீரை வர வைக்கிறேன் என்று மோசே அங்கு கண்மலையை அடிக்கிறான். தேவ ஜனமே, ஆண்டவர் பேச சொல்லுகிறான், ஆனால் அவன் பேசாமல் அடிக்கிறான். தேவ ஜனமே, இன்றைக்கும் இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் வார்த்தையினால் ஆண்டவரை கோபப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். ஆகவேதான் ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசுகிறார். நீங்கள் கடந்து வந்து கொண்டிருக்கிற பாதை ஆண்டவருக்கு தெரியும். உங்கள் வேதனை அவருக்கு புரியும். ஆகவே அமைதலாயிருங்கள். அநேக நேரத்தில் நாம் செய்கிற தவறு என்ன தெரியுமா? நாம் நினைக்காத சூழ்நிலையின் வழியாய் கடந்து போகும்போது, ஏன் ஆண்டவரே எனக்கு மட்டும், ஏன் எனக்கு இப்படி செய்தீர், நான் உம்மைத்தானே நம்பி இருந்தோம் என்று வார்த்தையினால் கேள்வியை கேட்டு ஆண்டவரை துக்கப்படுத்துகிறது மாத்திரமல்ல, கோபப்படுத்துகிறோம். ஆகவேதான் அநேக ஆசீர்வாதங்களை இன்றும் பெற்றுக் கொள்ளாமல் இருக்கிறோம். அநேக கரத்தின் கிரியைகளை நாம் இன்றும் அனுபவிக்காமல் இருக்கிறோம். ஆகவே இந்த நாளில் வார்த்தையினால் கோபப்படுத்துவதை விட்டுவிட்டு, ஆண்டவரே நீர் என்ன சொல்லுகிறீரோ அதன்படி நான் நடப்பேன் என்று ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய அர்ப்பணியுங்கள். தேவ ஜனமே, வார்த்தையினால் கோபப்படுத்தினது போதும். இன்றைக்கு ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கேளுங்கள். நீங்கள் பிரயாசப்பட்ட காரியங்கள் ஏராளம், அதனுடைய பலனை அனுபவிக்காமல் ஏன் போக வேண்டும்? ஆகவே ஞானமாயிருந்து வார்த்தையினால் கோபப்படுத்தாமல் இருங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.